முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் கூறிய பொன்மொழிகள். பொன்மொழிகள் கேட்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சட்டங்களால் மட்டுமே ஜாதி பேதத்தை ஒழித்துவிட முடியாது. மனமாற்றமே அதை அகற்றும் மாமருந்து. புத்தகத்தில் உலகை படித்தால் அறிவு செழிக்கும். உலகத்தையே புத்தகமாய் படித்தால் அனுபவம் தழைக்கும். நான் தாக்குதலை தாங்கிக் கொள்ளும் பழக்கமுள்ளவன் மாத்திரமல்ல, தாக்குதலை விரும்புகிறவனும் கூட. தாக்கப்பட்டால்தான் நானே கூட மெருகேற முடியும். மோதிக்கொள்வது என்பது சாதாரண விஷயம். ஆனால் அதனால் ஏற்படுகிற பலன், விளைவு என்ன என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். பகைவனுக்கு அருளிடலாம், ஆனால் துரோகிகளுக்கு அருள்வது ஆபத்தானது. உலகில் இன்று துரோகிகள் அதிகம். ஒளியில்தான் நமது நிழலின் வடிவம் நமக்கு தெரிகிறது. சோதனையில்தான் நமது நெஞ்சின் வலிமை நமக்கு புரிகிறது. பாராட்டும் புகழும் குவியும் போது குட்டையான வாசலுக்குள் குனிந்து செல்வது போன்ற அடக்கம் வேண்டும். இல்லையேல் நெற்றியடி கிடைக்கும். குச்சியை குச்சியால் சந்திக்க வேண்டும். கூர்வாளை கூர்வாளால் சந்திக்க வேண்டும். சட்டத்தை பயன்படுத்தி சமூகத்தை ஒழுங்குபடுத்துவது என்பது சலவை செய்யப்பட்ட உடைகளுக்கு இஸ்திரி போடுவது போல. கொஞ்சம் கை தவறினாலும் சட்டை துணி கருகிவிடும். நான், நீ என்று சொல்லும்போது உதடுகள் ஒட்டாது. நாம் என்று சொன்னால்தான் உதடுகள் கூட ஒட்டும். பழியுணர்வு மட்டுமே வாழ்க்கை என கொண்டவர்கள் பகைவர் முயற்சியினாலேயே தமக்குத்தாமே குழிவெட்டி கொள்வார்கள். கலைஞரோட இந்த பொன்மொழிகள் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.